Hello friends, welcome to Vennila Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே சூப்பரான சட்டுன்னு செய்யக்கூடிய மசாலா பூரி எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப சுலபமாக சட்டுன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபிங்க. குட்டீஸ் எல்லாம் நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. பூரின்னு சொன்னாலே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இதெல்லாம் மசாலா பூரி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். வாங்க இந்த மசாலா பூரி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துடலாங்க. நான் வந்து மெஷர்மெண்ட் கப்பில் வந்து ரெண்டு கப் எடுத்துருக்கிறேன். நார்மலாக நீங்கள் வீட்டில் இருக்கிற எந்த பாத்திரத்தில் வேணாலும் எடுத்துக்கலாங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவை சேர்த்த பிறகு ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கலாம். ஓமம் வந்து விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இது போல் உள்ளங்கையில் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு சேர்க்கும்போது அதனோட வாசனை நல்லாயிருக்குங்க. அதுக்காக கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துடலாங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துடலாம். சர்க்கரை வந்து ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ணின கொத்தமல்லி இலைகள் வந்து தூவிக்கலாங்க. இது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் எல்லாம் ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தாங்க, தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். சேர்த்தும் போது கலர் வந்து கொஞ்சம் நல்லா டார்க்காக எடுத்து கொடுக்கும், டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்காக சேர்த்துருக்கிறேன். இது போல் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வந்து பூரி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாங்க. ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். அதே போல் மாவு வந்து ரொம்ப ஹார்டாக மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. ரொம்ப ஹார்டாக மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா பூரி வந்து நல்லா வராதுங்க. அதனால் பார்த்து நீங்கள் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துடக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் சேர்த்துடக்கூடாது. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி அதிகமாகிருச்சுன்னா கொஞ்சமாக மாவு வந்து தூவிட்டு அதை மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா திரண்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நாம் வந்து இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணுங்க. அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாக ஊறி வரும். பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குன்னு.
கொஞ்சமாக ஆயில் தடவிட்டு எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டு இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், விரல் வைக்கும்போது இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாங்க. ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு வந்து நல்லாவே ஊறி வந்திருக்கு. இதை வந்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்குன்னு. ஒரு டைம் மட்டும் நல்லா கலந்து விடுங்க. ரொம்ப நேரம் வந்து இதை ப்ரெஸ் பண்ணி அழுத்தி விடக்கூடாது. இப்போ வந்து இதிலிருந்து குட்டி குட்டி உருண்டைகளாக நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாங்க. எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. பூரி செய்கிறது ரொம்பவே கஷ்டங்கிறதுனால நிறையா பேர் செய்ய மாட்டேங்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து அடிக்கடி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக சுலபமாக சட்டுன்னு செஞ்சே வந்துருங்க. கண்டிப்பாக நீங்கள் அடிக்கடி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், மாவு வந்து எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் பூரி வந்து நல்லா பொசுன்னு உப்பி வருங்க. இதே போல் நம்ம எல்லா உருண்டைகளையும் உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம வந்து உருட்டியாச்சுங்க. இப்போ வந்து நம்ம சப்பாத்தி கட்டையில் போட்டு இதை வந்து திரட்ட ஆரம்பிச்சிடலாம். இது போல் கொஞ்சமாக எடுத்து இதை வந்து உள்ளங்கையில் வச்சு நல்லா ரவுண்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உருட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், பூரி கட்டையில் வந்து கொஞ்சமாக கோதுமை மாவு தூவி விட்டுறலாங்க. தூவிட்டு இது போல் நல்லா டிப் பண்ணி பூரி கட்டையால் இதை வந்து நல்லா நீங்கள் வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. மாவு வந்து ஒட்டி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நீங்கள் மாவு தூவிட்டு இதை வந்து நல்லா திரட்டி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு இது போல் திரட்டும் போது ரவுண்ட் ஷேப் வந்து வரலினா எல்லாத்தையும் நல்லா திரட்டி முடித்த பிறகு லாஸ்ட்டாக ஒரு மூடி எடுத்து சென்டரில் வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அழகாக ரவுண்ட் ஷேப் வந்து கிடச்சிருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு திரட்டியாச்சு. பூரிக்கு எப்போவுமே இந்த அளவுக்கு கொஞ்சம் வந்து தின்னாக இருக்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்ப மெலிசாக உருட்டிடக்கூடாது. இப்போ அதே போல் எல்லாத்தையும் நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் திரட்டி வச்சுட்டு நீங்கள் வந்து ஆயிலில் பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே போல் எல்லாத்தையும் திரட்டி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ வந்து ஆயில் நல்லா ஹீட் ஆயிருச்சு. கொஞ்சமாக நீங்கள் வந்து பூரியை வந்து உள்ளே சேர்த்து பாருங்கள். மாவு சேர்த்தும் போது இந்த அளவுக்கு நல்லா எலும்பி வரணும். ஆயில் வந்து இப்போ ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம பூரிகளை உள்ளே சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கணுங்க. நல்லா ஹீட் பண்ண பிறகு அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு பூரியை வந்து சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா உடனே நம்மளுக்கு கருகி போயிடும். அதனால் அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இப்போ வந்து நம்ம பூரிகளை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இது போல் சேர்த்த பிறகு நம்ம ஆயில் வந்து மேலே வந்து எடுத்து விடணும். அப்போ தான் நம்மளுக்கும் பூரி வந்து நல்லா உப்பலாக மேலே வந்து உப்பி எலும்பி வருங்க.
பாருங்கள், இது போல் ஆயில் வந்து எடுத்து நம்ம மேலே வந்து சேர்த்தும்போது பூரி வந்து நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வருது இல்லைங்களா? எல்லா பூரிகளுக்கும் இது போல் வந்து நம்ம சேர்த்துனா மட்டும்தான் நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வரும். பூரி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுருந்திங்கன்னா சீக்கிரமாக கருகிரும். அதனால் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு எல்லா பூரிகளையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. ரவை வந்து நம்ம சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நேரத்துக்கு பூரி வந்து இப்படியே உப்பலாகவே இருக்குங்க. இப்போ இதே போல் எல்லாத்தையும் நம்ம நல்லா பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அதே போல் ஆயில் வந்து நல்லா ஹீட் பண்ண பிறகு பூரியை வந்து உள்ளே சேர்த்துட்டு நல்லா டிப் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் ஆயில் வந்து மேலே ஊற்றி விட்டிங்கன்னா பூரி வந்து உப்பலாக உப்பி வருங்க. இதே மெத்தடு தான் எல்லாத்துக்கும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். பாருங்கள், இப்போ வந்து பூரிகள் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. எல்லாத்தையும் நம்ம இதே போல் பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இதே போல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூட வந்து உருளைக்கிழங்கு மசாலா வந்து நீங்கள் சேர்த்து தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா சட்னி எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான ஒரு masala Puri recipe இன்றைக்கி நம்ம பார்த்தோங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும். நான் செஞ்ச இந்த masala Puri recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வெண்ணிலா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.